உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாளை பாராளுமன்றம் கூடுகிறது. அதாவது புதிய ஆண்டுக்கான இந்த வருடத்துக்கான முதலாவது பாராளுமன்ற கூட்டம் நாளை கூடுகிறது. அதில் எல்லா எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் நாளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலமை பத்து மணிக்கு பாராளுமன்றத்துக்கு வருவார்கள். சபாநாயகர் வைத்திய கலாநிதி ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் வந்து அண்மை நடைபெற்ற பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு அமைய நாளை செவ்வாய்க்கிழமை காலமை ஒன்பது முப்பது மணியிலிருந்து காலமை பத்து முப்பது மணி வரை வாய்மூல விடைக்கான கேள்விக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து காலமை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மத்திய ஆண்டு நிதி நிலைமை அறிக்கைகள் அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடர்பிலும் ஆளுங்கட்சியினால் கொண்டு வரப்படும் சபை ஒத்திவைப்பு பிரேரணை மீதான விவாதம் நடைபெறவிருப்பதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாளை மறுதினம் புதன்கிழமை காலமை ஒன்பது மணிலேருந்து பத்து மணி ஒன்பது முப்பதுலேருந்து பத்து மணி வரை பிரதமரினால் கேட்கப்படும் கேள்விகளுக்கு நேரம் ஒதுக்கப்பட உள்ளது. இதில் வந்து நான்கு கேள்விகள் மட்டும்தான் கேட்கப்படும். இதன் பின்னர் காலமை பத்து மணிலேருந்து பத்து முப்பது மணி வரை வாய்க்கான வாய்மூல விடைக்கான கேள்விகளாக ஐந்து கேள்விகளுக்கு நேரம் ஒதுக்கப்பட உள்ளது. இதனைத் தொடர்ந்து காலமை பத்து முப்பது மணி வரை மா பத்து முப்பதுலேருந்து மாலை ஐந்து மணி வரை இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டளை சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதி, வெளிநாட்டு செலாவணி சட்டத்தின் கீழான கட்டளைகள், கொடுப்பனவுகள் மற்றும் தீர்ப்பனவு முறைமைகள் சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதி, சீட்டாட்ட தொழில் ஒழுங்குபடுத்துதல், அது மட்டும் இல்லாமல் துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்கள் அபிவிருத்தி அறவீட்டு சட்டத்தின் கீழான கட்டளைகள், கொழும்பு துறைமுக நகர பொருளாதார ஆணைக்குழு சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதி என்பன விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. இதே நேரம் மாலை ஐந்து மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை சபை ஒத்திவைப்பு நேரத்தில் போதான கேள்விகளுக்கு நேரம் ஒதுக்கப்படுகிறது. ஜனவரி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை காலமை ஒன்பது முப்பது முதல் காலமை பத்து மணி வரை வாய் மூலமான விடைக்கான கேள்விகளுக்கான நேரம் ஒதுக்கப்படுகிறது. இதன் பின்னர் பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது மணி வரை இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சட்டத்தின் கீழான கட்டளை, விசேட வியாபார பண்ட அறவீட்டு சட்டத்தின் கீழ் பிரசுரிக்கப்பட்ட ஆறு கட்டளைகள், நலன்புரி நன்மைகள் சட்டத்தின் கீழ் பிரசுரிக்கப்பட்ட ஒழுங்கு விதிகள் என்பன விவாதிக்கப்பட இருக்கின்றன. இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோஹனரத்ன தீர அவங்க வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இது ஒரு விஷயம் இருக்க, இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவினுடைய பிரதமர் அவர்கள் வந்து தான் பதவி விலகுவதாக சொல்லியிருக்கிறார். அவரை மாதிரி ஒரு நல்ல மனிதரை பார்க்கவே முடியாது. அவருக்கு வந்து இந்த பதவி ஆசையோ எதுவுமே இல்லை. தன்னை வந்து ஒருவர் பிடிக்கவில்லைன்னு சொன்னால் அடுத்த நிமிடம் பதவியை விலகி போகிறவர் தான் இந்த கனடாவினுடைய பிரதம மந்திரியாக இருக்கிற ஜஸ்டின் ட்ரூடோ. அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கும் வரை நான் வந்து தன்னுடைய தலைவர் பதவியில் வந்து இருப்பதாகவும், இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு முதல் கனடாவினுடைய பிரதமராக இருந்து வரும் இருந்து வந்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவருடைய இந்த அறிவிப்பு அவருடைய சொந்த கட்சியிலேயே வந்து அதிருப்தியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இவருக்கான காரணங்கள் இன்னும் வெளியாகவில்லை. என்ன காரணத்துக்காக கனடாவுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வந்து பதவி விலகிறார் அப்படின்ற விஷயம் வந்து இன்னும் வெளியே தெரிய வரவில்லை. அது மட்டும் இல்லாமல் இலங்கையினுடைய பாஸ்போர்ட் அது வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குதான். பாஸ்போர்ட் தட்டுப்பாடு வேற போகிறது அப்படி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ புதிய பாஸ்போர்ட்டுகளை வந்து ஆர்டர் செய்யவில்லையாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாஸ்போர்ட் அதாவது வந்து குடியேற வரவு குடியகல்வு திணைக்களத்தில் வந்து பாஸ்போர்ட்டுக்கான தட்டுப்பாடுகள் ஏற்பட ஏற்பட்டுள்ளதாகவும், இன்னும் ஒரு சில தினங்கள் அல்ல ஒரு சில வாரங்களை வந்து கொரிய மொழி தேர்ச்சி பரீட்சைக்கு தோற்றவுள்ள இளைஞரிடமிருந்து அள அளவுக்கு அதிகமான கடவுச்சீட்டு விண்ணப்பங்கள் குவியும் எனவும், கொரிய மொழி தேர்ச்சி பரீட்சையில் தோற்றுவதற்கு கடவுச்சீட்டு இலக்கத்தை வழங்குவது கட்டாயமாக இருப்பதாகவும், இங்கே வந்து குடியரவு குடியகல்வு திணைக்களத்தில் வந்து முப்பதனாயிரம் விண்ணப்பங்கள் மட்டுமே புறப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கடவுச்சீட்டு புத்தகங்களை வந்து பெறுவதற்காக அரசாங்கம் வந்து கோரிக்கையை இதுவரை வந்து வழங்கவில்லையாம். அது வழங்கினால்தான் அந்த பாஸ்போர்ட் வந்து பெற்றுக்கொள்ள முடியுமாம். அதனால் வந்து இந்த பாஸ்போர்ட் வழங்குவதில் வந்து பிரச்சனைகள் வரும் அல்லது வந்து தட்டுப்பாடு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வந்து புதுசாக பாஸ்போர்ட் வருகிறதா இல்லையா அப்படின்றத வந்து நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த ச சர்ச்சைக்குரிய வழக்குகள் சம்பந்தமாக ஜனாதிபதி அவர்களுக்கும் சட்டமா அதிபருக்கும் இடையிலான வந்து கலந்துரையாடல்கள் இடம்பெற்றிருக்கிறது. எங்களுடைய ஜனாதிபதி அனுரா திசநாயக்கா மற்றும் சட்டமா அதிபர் உள்ளிட்ட அதிபர் திணைக்களங்களுக்கும் வந்து இடையிலான சந்திப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி மாளிகையில் இன்று இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சட்டத்தை அமுலாக்குவது ப பற்றியும் அதனை செயற்படுத்துவது பற்றியும் வந்து இருவருமே வந்து பேசியிருப்பதாகவும், அந்த சில ச நீதிமன்றத்தில் இருக்கின்ற சில கேஸ்க்கு அதாவது வந்து ஒரு சில வழக்குகளை வந்து உடனடியாக முடிப்பது சம்பந்தமாகவும், அது சம்பந்தமான அந்த நீதித்துறை கட்டமைப்பில் வந்து மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துவது சம்பந்தமாகவும் சட்டம் அதிபர் திணைக்களத்தினுடைய பொறுப்பாகும் அப்படின்னு சொல்லியும் எங்களுடைய ஜனாதிபதி அனுரா வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. குறிப்பிட்ட சில வழக்குகளை வந்து தொடர்ச்சியாக வைத்து இழுத்தடிக்காமல் முடிஞ்சவரை எவ்வளவுக்கு எவ்வளவாக நாங்கள் சட்டத்தை வந்து அந்த வழக்குகளை வந்து முடிக்கிறோமோ அந்த அளவுக்காக சட்டத்தை சட்டத்தை வந்து நிலைநாட்டுவது தொடர்பாகவும் மக்களுடைய நம்பிக்கை வந்து அதிகரிக்க முடியும் எனவும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, பார்க்கலாம் இதெல்லாம் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு சாத்தியக்கூறாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இந்த சமூக வலைத்தளங்களில் வந்து தொடர்ச்சியாக நாங்கள் வந்து எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா வந்து ஆதரவு கொடுக்குறோம். இந்த வா அதாவது இந்த பாராளுமன்ற தேர்தலில் தோத்தவர்கள் திருப்ப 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 டாக்டர் அர்ச்சுனா வந்து குடைஞ்சு கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். தாங்கள் தோற்றுவிட்டோம் அப்படின்றதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் தொடர்ச்சியாக டாக்டர் அர்ச்சுனாவை வந்து குறை சொல்லுவது அல்லது வந்து அவரை பற்றிய தேவையில்லாத வ விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக பர பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. அது சம்பந்தமாக ஒரு சில வீடியோக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அதை பார்க்கின்ற பொழுது எங்களுடைய மணிவண்ணன் அவர்கள் சொல்லியிருந்தார் என்னென்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா வந்து இந்த தமிழ் தேசியம் சம்பந்தமாக பேச வருகின்ற பொழுது அது சம்பந்தமான ஒரு கருத்துக்களை முன்வைக்கின்ற பொழுது நாங்கள் வந்து அவரோடு சேர்ந்து பயணிக்கிறதுல வந்த எந்த பயணிக்கிறதுல வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். அது வந்து ஒரு குலையடிப்பு அல்லது ஒரு பூசி முழுகல் விஷயமாக இருக்கும். என்ன காரணம்னு சொன்னால், இதுவரைக்குமே இத்தனை வருடங்களாக சமூக தமிழ் தேசியத்தை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார்களே ஒழிய தமிழ் தேசியத்துக்காக பேசி தமிழ் மக்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுத்தார்களா அப்படின்றது வந்து என்னைக்குமே வந்து இதுவரைக்கும் சாத்தியக்கூறும் இல்லை, செய்ததும் இல்லை. அதில் என்ன காரணம் சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா வந்து இந்த பாராளுமன்றத்தில் போய் கதைச்சு அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கான சேவைகளை பெற்றுக் கொடுக்கின்ற பொழுது இவர்களுடைய வைத்தெரிச்சல் காரணமாக அல்லது டாக்டர் அர்ச்சுனா வளர்ந்தால் தங்களுக்கு வந்து தங்களுடைய வளர்ச்சியில் வந்து வீழ்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லியோ ஏதோ ஒரு காரணங்களாக காரணங்களுக்காக டாக்டர் அர்ச்சுனா வந்து தடை செய்வதற்காக முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா அந்த அளவு இடங்கள்லையும் வந்து அந்த பால் வந்து பழத்தில் நழுவி விழுகிற மாதிரி எப்படியாவது ஒரு விஷயங்களையும் வந்து தன்னால் நழுவி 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 சென்று கொண்டிருக்கிறார். யாரிடமும் வந்து வசப்படவும் இல்லை, பிடிபடவும் இல்லை. ஆனாலும் இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு வாக்கு எத்தனை வாக்கு விழுந்தது அல்லது வந்து அவர் என்ன கட்சியில் கேட்டார்கள் அவர்கள் சம்பந்தமான மேலதிக விஷயங்கள் தெரியாத பட்சத்திலும் டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமான சில விடயங்களை எடுத்து வச்சுக்கொண்டு, நிதி அறிக்கைகளை எடுத்து வச்சுக்கொண்டு, பாராளுமன்ற செலவு வரவுகளை எடுத்து வச்சுக்கொண்டு ஏதோ தாங்கள்லாம் படித்த மேதாவிகளாகவும் மக்களுக்கு வந்து தாங்கள் அறிவு பூட்டு பூட்டுகிறோம் அப்படின்னு சொல்லி, அல்லது டாக்டர் அர்ச்சுனாவை பற்றி வீண் வம்புகளுக்கு இழுப்பது அல்லது டாக்டர் அர்ச்சுனாவுடைய வாயை கிளறி ஏதாவது தாங்கள் அதுக்குள்ள வந்து பிரபல்யமாகி விடுவோம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு, அல்லது வந்து தாங்கள் சொல்கிற விஷயத்தை மக்களிடம் பரிபூர்ணமாக கொண்டு போய் சேர்த்து அதில் வந்து தாங்கள் பிரபல்யமாகி விடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தெரியவில்லை. தொடர்ச்சியாக டாக்டர் அர்ச்சுனா மீது அவப்பழி சுமத்துவதில் வந்து ஒரு சிலர் வந்து குறியாக இருக்கிறார். இதுக்காக தங்கள் வலையொலியை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். வலையொலியை பயன்படுத்துவது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட நபர் மீது, டாக்டர் அர்ச்சுனா என்கின்ற நபர் மீது மட்டுமே உங்களுடைய குற்றச்சாட்டுகளை வைக்கிறீர்களே ஒழிய, யாழ்ப்பாணத்தில் வந்து எவ்வளவோ கட்சிகள் இருந்தது, எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள், எத்தனையோ பாராளுமன்ற எவ்வளோ ஊழல்கள் செய்தார்கள், எவ்வளவோ அரச நிறுவனங்களில் வந்து பர ஊழல்கள் இருந்தது. இதனை வந்து சுட்டி காட்டுவதற்கு எவருக்கும் தெம்பில்லை. இதுக்கு தகுந்த வார்த்தை ஒன்றை நான் சொல்லிவிட, நான் இந்த வலையொலியில வந்து நாங்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கின்றேன். பயன்படுத்த முடியுமாக இருந்தால் நான் இதுக்கு சரியான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி விடுவேன். ஆனால் அதை பயன்படுத்த முடியாது. என்ன காரணம்னு சொன்னால், சிலதுகள் வந்து நாங்கள் குறிப்பிட்ட கட்டுப்பாடுகளுக்குள்ளதான் வலையொலியில வந்து நாங்கள் பகிர்வுகளை பகிர வேண்டும். ஆனால் அந்த எங்களுடைய இந்தியாவில் இருக்கின்ற ஒரு சில நண்பர்கள் சொல்வார்கள் தானே, ஆண்மை இல்லாதவர்கள் அப்படி என்ற மாதிரி, டாக்டர் அர்ச்சுனாவோடு மோத தென்பில்லாதவர்கள் டாக்டர் அர்ச்சுனாவை பற்றி அவதூறு பரப்புகிறது வந்து உண்மையில ஒரு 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 கேவலமான த ஒரு செயல். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்கள் டாக்டர் அர்ச்சுனாவை பற்றி அவதூறு பரப்புவது பிரச்சனை இல்லை. நீங்கள் இலவசமாக டாக்டர் அர்ச்சுனாவை நீங்கள் பிரபல்யப்படுத்துகிறீங்க, அவ்வளோதான் உண்மை. நீங்கள் டாக்டர் அர்ச்சுனாவை அவமானப்படுத்துகிறோம் அல்லது அவரை பற்றி நாங்கள் அவதூறு பரப்புகிறோம் அப்படி ப- பரப்புகிறோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அவருடைய பெயரை சொல்கின்ற பொழுது எல்லா இடமுமே அவருடைய பெயர் நல்ல நல்ல விதமாகவும் அவர் பிரபல்யமாகிறார். கெட்ட விதமாக நீங்கள் சொல்கின்ற பொழுது இன்னும் பிரபல்யமாகிறார். ஆக மொத்தத்தில் வந்து இது டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரை அவருக்கு வந்து லாபமே ஒழிய நீங்கள் எவர் எக்கேடு கெட்டு என்ன தலகிழா நின்றாலும் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து அவமானப்படுத்த முயற்சித்தாலும் அவர்களுக்கு டாக்டர் அர்ச்சுனாவுக்கு பக்கம் இருக்கின்ற ஏழைகளினுடைய உதவிக்கரம் இருக்கிறது. அதே மாதிரி புலம்பெயர் தேசத்தில் வந்து அவரை நம்புகின்ற அவருக்காக குரல் கொடுக்கின்ற எவ்வளவோ சகோதர உறவுகள் இருக்கிறார்கள். டாக்டர் அர்ச்சுனா என்றால் உயிர் என்று நேசிக்கின்ற உறவுகள் இருக்கிறார்கள். இதனால உங்களை போல ஒரு சிலர் வந்து நீங்கள் யாரு எங்கே இருந்தீங்க எப்படி வந்தீங்கன்னு சொல்லி தெரியவில்லை. ஆனால் புதுசு புதுசாக உபத்திரம் முளைச்சு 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 வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து அஹ், அவதூறு பரப்புறீங்க. பார்க்கலாம், காலம் எல்லாத்தையும் வந்து ஒரு நாள் சரி செய்யும். அது வரைக்கும் காத்திருப்போம். இதனால வந்து அவதூறு பரப்புவதால வந்து எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா வந்து கீழே விழ போவதில்லை. என்றைக்குமே வந்து அவருடைய வளர்ச்சி வந்து கூடிக்கொண்டு தான் இருக்கும். நீங்கள் கேவலமாக வேணும்னாலும் சொல்லுங்கள், தரக்குறைவாக வேணும்னாலும் சொல்லுங்கள், எப்படி வேணும்னு சொன்னாலும் அதாவது வந்து பெரிய புகழ்ச்சியோடு அல்லது வந்து தனக்குரிய எந்தவித லா ஒரு ரூபா கட்டணமும் செலுத்தாமல் எந்த ஒரு விளம்பர கட்டணமும் செலுத்தாமல் இலவச விளம்பரத்தோடு வளர்ந்து கொண்டிருக்க போவது டாக்டர் அர்ச்சுனா தான் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.